இப்போ லஞ்ச் பாக்ஸுக்கு தேவையான பொருள் நான் எடுத்து வச்சுருக்கேங்க, ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சாதம் நான் வடித்து எடுத்திருக்கேங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணிக்கிறலாம். இப்போ லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு நான் ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். எல்லாம் பாக்கி எல்லாம் நான் ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். சாதம் வடித்து எடுத்திருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடானதும் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ கடாய் சூடாயிடுச்சு, நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக பூண்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அதே அளவு இஞ்சி, வெங்காயம், கேப்சிகம், கேபேஜ், பச்சை மிளகு காரத்துக்கு. இதை இப்போ உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இதை இப்போ நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் நம்ம வதக்கி எடுத்துக்கிறலாம். இதில் இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வதங்க வதங்கினது போதும். இப்போ நான் ரெண்டு முட்டை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கலாம். இப்போ முட்டைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ ஓரளவுக்கு நல்லா முட்டை வெந்துருச்சுங்க. ரொம்பயும் நம்ம வேக விட வேண்டாம். ரொம்பயும் முருக வேக விட்டு நம்ம சாதத்தோட அந்த முட்டை ஒட்டாது. அதனால ஓரளவுக்கு நம்ம வெந்ததும் நம்ம சாதத்தை சேர்த்துக்கலாம். நீங்கள் டெய்லி பொங்குற அரிசி எடுக்கனாலும் எடுத்துக்கோங்க, வீட் ரைஸு இல்லை பாஸ்மதி ரைஸ் எடுக்கனாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க, உங்களுடைய விருப்பம்தான். இதில் இப்போ ஒரு பிஞ்ச் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் சோயா சாஸ் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. கொஞ்சமாக நம்ம பெப்பர் போட்டுக்கலாம்.
அவ்வளோதாங்க, லஞ்ச் பாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நம்ம சைடிஷ் கூட ஒன்றும் தேவையில்லை. அப்படியே நம்ம எடுத்துகிட்டு போகலாம், பெரியவங்கனாலும் சிறியவங்கனாலும். மல்லி இலை தூவி கொடுத்துக்கலாம். அருமையான லஞ்ச் பாக்ஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.